ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மத்திய கிழக்கின் மறைமுக இராணுவ சக்தி ஈரான். ஈரானை பொறுத்தவரை அது எண்ணிக்கைகளால் பேசும் ஆயுத பலம் என்று கூறலாம். உலக அரசியல் மேடையில், குறிப்பாக மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஈரான் என்ற பெயர் உச்சரிக்கப்படும் போதே ஒரு கனமான மௌனம் நிலவுகிறது. காரணம் என்று சொன்னால் ஈரானின் இராணுவ சக்தி தான் அது. ஈரானை பொறுத்தவரை ஈரான் வெளிப்படையான ஆடம்பரத்தில் அல்ல, எண்ணிக்கைகள், கையிருப்புகள், நீண்டகால போர்த்திட்டங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆழமான சக்தியாக இன்று ஈரான் எழுந்து நிற்கின்றது. மனித பலமும் அவற்றினுடைய எண்ணிக்கையும் தான் ஈரானின் முதல் ஆயுதம். ஈரானை பொறுத்தவரை ஈரான் உலகில் மிகப்பெரிய மனித இராணுவ பலம் கொண்ட நாடுகளில் ஒன்றாக திகழ்கின்றது. செயலில் உள்ள இராணுவ வீரர்கள் மட்டும் சுமார் 6 லட்சத்துக்கு மேல். இதனுடன் 3.5 லட்சம் ரிசர்வ் படைகள் இணைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் உண்மையான பலம் இங்குதான் ஆரம்பிக்கின்றது. IRGC, Islamic Revolutionary Guard Corps என்று சொல்லப்படுகின்ற புரட்சியியல் காவல்துறை படை மட்டும் சுமார் 3 லட்சம் வீரர்களை கொண்டது. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக அவசர நிலைகளில் செயல்படுத்தக்கூடிய பசீஜ் தொண்டர் படை உள்ளது. இதில் பயிற்சி பெற்றவர்கள் மாத்திரம் 10 லட்சம் முதல் 30 லட்சம் வரை இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இதனால் நீண்டகால போரை நடத்தக்கூடிய மனிதவள அடித்தளம் ஈரானிடம் உறுதியாக உள்ளது. ஒருவேளை ஈரானுக்கு எதிரான சக்திகள் ஈரானுக்குள் உள்நுழைந்தால் அவர்கள் நேரடியாக செயலில் உள்ள இராணுவ வீரர்களை எதிர்கொள்ளலாம், IRGCயை எதிர்கொள்ளலாம். ஆனால் ஆபத்தானவர்கள் யார் என்று சொன்னால் இந்த பசீஜ் என்று சொல்லப்படுகின்ற தொண்டர் படையினர் தான். இவர்கள் சாதாரண மக்களோடு மக்களாக கலந்திருப்பார்கள். அவர்கள் மக்கள்தான். யுத்தம் என்று வந்தால் அவர்கள் ஈரானுக்காக எதையும் செய்ய துணிவார்கள். எதிரிகளுக்கு சிம்ம சொற்பனமாக அவர்கள் மாறி நிற்பார்கள். ஈரானுடைய நிலப்படை பழையது என்றாலும் பெரும் எண்ணிக்கை கொண்டது. ஈரானின் நிலப்படையை பொறுத்தவரை தொழில்நுட்பத்தில் மிக நவீனமாக இல்லாவிட்டாலும் எண்ணிக்கையில் பயமுறுத்தக்கூடிய அளவில் உள்ளது. ஈரானை பொறுத்தவரை ஈரானிடம் தற்போது சுமார் 1700 தொடக்கம் 1700 டேங்குகள் இருக்கின்றன. இவற்றில் T-72, Zulfiqar போன்ற பழைய மாடல்கள் என்றாலும் பெருமளவில் இவை குவிக்கப்பட்டிருக்கின்றன ஈரானில். இவற்றுடன் 2300க்கும் மேற்பட்ட ஆர்ம் வெஹிக்கிள் இருக்கின்றது. 2000க்கும் மேற்பட்ட ஆர்ட்லரி சிஸ்டம்ஸ் இருக்கின்றது. மேலும் 1000க்கும் அதிகமான ராக்கெட் லாஞ்சர்கள் இருக்கின்றது. இது ஒரு விடயத்தை தெளிவாக சொல்கின்றது. ஈரான் தாக்குதலை விட எதிரியை சோர்வடைய செய்யும் நீண்ட நிலப்போர் யுத்தத்துக்கு தயாராக இருக்கின்றது என்பதுதான் அந்த செய்தி. அடுத்ததாக ஈரானுடைய விமானப்படை. ஈரானுடைய விமானப்படையை பொறுத்தவரை அது பலவீனமாக தோன்றும் பகுதி என்றே கூறப்படுகின்றது. ஈரானின் விமானப்படை அதன் மிகப்பெரிய பலவீனம் என்றும் மொத்தமாக ஈரானிடம் 330 தொடக்கம் 350 விமானங்கள் மட்டுமே இருப்பதாக கூறப்படுகின்றது. இதில் சுமார் 150 தொடக்கம் 170 போர் விமானங்களும் F-14, MiG-29, Su-24 போன்றவை பெரும்பாலும் பழைய தலைமுறை விமானங்கள் என்று கூறப்படுகின்றது.
ஈரான் சமீபத்தில் ரஷ்யாவிலிருந்து Su-35 போன்ற நவீன விமானங்களை பெற்றதாக தகவல்கள் கூறுகின்றன. ஆனால் அவற்றின் எண்ணிக்கை சுமார் 12 தொடக்கம் 24 என்கின்ற வரம்புக்குள் இருக்கலாம் என்று மதிப்பிடப்படுகின்றது. இதன் காரணமாக ஈரான் விமானங்களில் எண்ணிக்கையை விட ஏவுகணைகளையே அதிகமாக நம்புகின்றது. அடுத்ததாக ஈரானுடைய கடற்படை. ஈரானுடைய கடற்படையை ஹேர்ம்ஸ் கழுத்து பகுதியின் காவலன் என்று கூறுகின்றார்கள். ஈரானின் கடற்படை பெரும்பாலும் ஹேர்ம்ஸ் ஸ்ட்ரைட் பகுதியை மையமாக கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஈரானிடம் மொத்தமாக 6 சப்மரீன்ஸ் நீர்மூழ்கிகள் இருக்கின்றது. 7 தொடக்கம் 8 டிஸ்ட்ராயர்ஸ், 60க்கு மேற்பட்ட மிசைல் போட்ஸ், 40க்கு மேற்பட்ட பெட்ரோல் பசில்ஸ். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக IRGC கடற்படை தனியாக செயல்படுகின்றது. இதில் நூற்றுக்கணக்கான வேகமான தாக்குதல் படகுகள் இருக்கின்றன. உலக எண்ணெய் போக்குவரத்தின் நாடி எனப்படுகின்ற ஹேர்ம்ஸ் பகுதியில் ஒரு நாளில் உலக சந்தையை குலைக்கும் திறன் ஈரானிடம் உள்ளது. அடுத்ததாக ஈரானுடைய உண்மையான சக்தி என்னவென்று சொன்னால் ஏவுகணை சக்தி. ஈரானின் உண்மையான பயங்கரமும் இதுதான். ஈரானின் உண்மையான இராணுவ சக்தி இங்குதான் வெளிப்படுகின்றது. ஈரானிடம் தற்பொழுது 3000 தொடக்கம் 5000 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இதில் 1000க்கு மேற்பட்டவை 2000 கிலோமீட்டர்கள் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டவை. ஜஹாப் 3, செஜி, ஃபெட்டா, ஹைபர், ஷெஹான் போன்ற ஏவுகணைகள் மிக அற்புதமானவை. ஈரானுடைய மிகச்சிறந்த கண்டுபிடிப்புகள். இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய இராணுவ தளங்கள், மத்திய கிழக்கு நாடுகள் அனைத்தையும் குறிவைக்க முடியும் இந்த ஏவுகணைகளால். ஈரானுடைய ட்ரோன் போர் குறைந்த செலவில் அதிக தாக்கம் ஏற்படுத்தக்கூடியது. இன்றைய யுத்தங்களில் ட்ரோன் முக்கிய ஆயுதமாக மாறியுள்ளது. இதில் ஈரான் முன்னணியில் இருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. ஈரானிடம் 1000க்கு மேற்பட்ட ரீகான் காம்பேட் UAV இருக்கின்றது. 2000 தொடக்கம் 5000க்கு மேற்பட்ட சூசைட் ட்ரோன்ஸ் இருக்கின்றது. இந்த ட்ரோன்கள் உக்ரைன், மத்திய கிழக்கு போர்களில் பயன்படுத்தப்பட்டு தற்பொழுது உலக கவனத்தை ஈர்த்திருக்கின்றன. குறைந்த செலவில் எதிரியின் வான்வழி பாதுகாப்பை சிதைக்கும் ஆயுதம் இதுதான். இதுதான் ஈரானுடைய மிகப்பெரிய பலமும் கூட. அதே நேரம் வான்வழி பாதுகாப்பு தாக்குதலை தடுக்க ஈரான் ஒரு புதிய கவசத்தை அமைத்திருக்கின்றது. ஈரானிடம் 10 தொடக்கம் 15 லாங் ரேஞ்ச் ஜாம் பேட்டரிஸ் இருக்கின்றது. இதை கொண்டு S-300, Babur 373 போன்ற ஏவுகணை கட்டமைப்பை இயக்கலாம். 30க்கும் மேற்பட்ட மீடியம் ரேஞ்ச் சிஸ்டம் இருக்கின்றது. 100க்கும் மேற்பட்ட ஷார்ட் ரேஞ்ச் டிஃபென்ஸ் யூனிட் இருக்கின்றது. இதனால் ஈரானை தாக்குவது எளிதல்ல. தாக்குதலுக்கு முன் வான்வழி பாதுகாப்பை உடைப்பதே பெரிய சவாலாக இருக்கும். இப்பொழுது ஒரு கேள்வி எழலாம், ஈரான் ஏன் ஆபத்தானது? ஈரான் உலகின் மிக நவீன இராணுவம் அல்ல. ஆனால் அது எண்ணிக்கைகள், கையிருப்பு, நீண்டகால போர்த்திட்டம், ப்ராக்சி யுத்தங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு அற்புதமான சக்தி. உண்மையில் விமானங்களில் அது ஒரு பலவீனம், ஏவுகணைகளில் மிகப்பெரிய பேராற்றல், மனித பலத்தில் மிகப்பெரிய கையிருப்பு. ஒரு திடீர் போரே அல்ல, நீண்ட சோர்வூட்டும் பிராந்திய யுத்தத்தை ஈரான் உருவாக்கும் திறன் கொண்டது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.